வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தந்தை உயில் எழுதாத பட்சத்தில் திருமணமான மகளுக்கு அந்த சொத்தில் பங்குள்ளதா? சட்டம் சொல்வது என்ன? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே சுயமாக சம்பாத்தியம் இருக்கும் அப்பாக்கள் தன்னுடைய காலத்திற்கு பிறகு பிள்ளைகள் இடையே சொத்து பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதற்கு உயில் எழுதும் வழக்கம் இருந்து வருகிறது. அப்படி தந்தை உயில் எழுதாத பட்சத்தில் என்ன செய்யலாம் என்பதை பற்றி சட்டம் என்ன சொல்வது அப்படின்றத பற்றி தான் இங்கே பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தந்தையின் சொத்தில் பிள்ளைகளுக்கு பங்கு இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த விஷயமே. அதிலும் தந்தைக்கு சுயமாக சம்பாத்தியம் இருந்து அதில் அவர் சொத்து சேர்த்து வைத்திருந்தால் அதை உயிலாக எழுதி வைக்கவில்லை எனினும் பட்சத்தில் மகள்கள் தந்தையின் சொத்தில் உரிமை கோர முடியுமா? வாரிசுரிமை சட்டப்படி மகன்களுக்கு பங்கு இருப்பது போலவே மகள்களுக்கும் பங்கு இருக்கிறதா என்ற சந்தேகம் இப்பொழுது வரை பலருக்கும் இருந்து வருகிறது. திருமணமான பெண்களுக்கு தந்தையின் சொத்தில் உரிமை இல்லையா என்பதை பற்றி முழு விவரமும் இங்கே இப்பொழுது. தந்தை சுயமாக சம்பாதித்த சொத்தில் திருமணம் ஆனாலும் சரி, திருமணம் ஆகவில்லை என்றாலும் சரி, எல்லா வாரிசுகளுக்கும் பெண்களுக்கும் பங்கு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்து வாரிசு உரிமை திருத்தமைக்கப்பட்ட சட்டம் 2005 படி தந்தை சுயமாக சம்பாதித்த சொத்தில் மகனுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே போல மகளுக்கும் இருக்கிறது. திருமணம் ஆனாலும் ஆகவில்லை என்றாலும் இந்த சட்டம் பொருந்தும். அப்பா உயில் எழுதாத பட்சத்தில் கிளாஸ் 1 சட்டப்பூர்வமான வாரிசுகள் என்று கருதப்படும் நேரடி வாரிசுகளுக்கு, அதாவது குழந்தைகள், பாலின வேறுபாடின்றி அப்பாவின் சுய சம்பாத்தியத்தில் சம பங்கு உள்ளது. ஆனால் ஒருவேளை திருமணமான பெண்ணின் அப்பா தான் சுயமாக சம்பாதித்த சொத்தை வேறு யாருக்காவது உயில் எழுதி வைத்திருந்தால் அதில் பங்கு கேட்க முடியாது. சுய சம்பாத்தியம் இல்லாமல் பூர்வீக சொத்தாக இருந்தால் அதில் அனைவருக்கும் சமமான பங்கு உள்ளது. பொதுவாக சுயமாக சம்பாத்தியம் இருக்கும் அப்பாக்கள் தன்னுடைய காலத்திற்கு பிறகு பிள்ளைகள் இடையே சொத்து பிரச்சனை ஏற்படாமல் இருப்பதற்கு உயில் எழுதும் வழக்கம் இருந்து வருகிறது. எனவே உயிரோடு இருக்கும் காலத்திலேயே யாருக்கும் எவ்வளவு சொத்து என்பதை தெளிவாக குறிப்பிட்டு உயில் எழுதுவது பலவிதங்களில் சௌகரியமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலர் உயிரோடு இருக்கும் பொழுதே தன்னுடைய சொத்துக்களை பரிசாக வாரிசுகளுக்கு வழங்கவும் விருப்பப்படுவார்கள். குறிப்பாக திருமணமான பெண்கள் இருந்தால் பெண்களுக்கு சென்று வீடு, நிலம், ரொக்கம், நகை உள்ளிட்டவற்றை உயிரோடு இருக்கும் பொழுதே அம்மாக்கள் பரிசாக கொடுக்க விரும்புவார்கள். உதாரணமாக ஒரு நபர் சுயமாக சம்பாதித்த 2 வீடுகள் இருக்கின்றன. அவருக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறார்கள். இருவரும் வசதியாக நல்ல வருமானம் ஈட்டி வருகிறார்கள். ஆளுக்கு ஒரு வீடு என்று தனது பிள்ளைகளுக்கு அந்த நபர் கொடுக்க விரும்புகிறார். ஆனால் ஒரு வீட்டில் அவர் வசித்து வருகிறார். எனவே உயிரோடு இருக்கும் காலம் வரை அவரே அந்த வீடுகளில் உரிமையாளர்களாக இருந்து அவருடைய காலத்திற்கு பிறகு அந்த வீடுகள் பிள்ளைகளுக்கு செல்லும்படி உயில் எழுதி வைக்கலாம்.
அடுத்த உதாரணம், 2 பெண்களுக்கு திருமணம் செய்தாகிவிட்டது. சொத்தில் பங்கு தர முடியாது என்று மாமாக்கள் மறுப்பு. தாத்தா 2 சுயமாக சம்பாதித்த வீடுகளில் 3 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் என்று உயில் எழுதப்படாத சொத்தில் அனைத்து பிள்ளைகளுக்கும் சம உரிமை இருக்கிறதா என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். உங்களுடைய தாத்தா எந்த விதமான உயிலையும் எழுதாமல் இறந்துவிட்டார். ஆனால் அவருக்கு இருக்கும் அனைத்து சொத்துமே அவர் சுயமாக சம்பாதித்து என்ற பொழுது அவருடைய கிளாஸ் 1 நேரடி வாரிசாக இருக்கும் மேற்குறிப்பிட்ட 5 பிள்ளைகளுக்கும் அந்த உயிலில் சமமான பங்கு இருக்கிறது. அதாவது மகளான திருமணமான பெண்ணான உங்கள் அம்மாவிற்கு அதில் பங்கு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதே போல் உங்கள் சித்திக்கும் அதில் பங்கு இருக்கிறது. எனவே உங்களுடைய மாமாக்கள் சொல்வது போல இதில் திருமணமானவர்கள் ஆகாதவர்கள் என்ற எந்த வேறுபாடும் கிடையாது. திருமணத்திற்கு வரதட்சணை கொடுத்தது, திருமணத்திற்கு செலவு செய்ததென்று என்பதெல்லாம் இதில் சேர்க்கப்படாது. எனவே இருக்கும் சொத்தில் பங்கு இருக்கிறது, அனைவருக்கும் பங்கு இருக்கிறது. அடுத்த உதாரணம், விவாகரத்தான மறுமணம் செய்து கொள்ளாத பெண்ணின் மகனுக்கு கணவரின் பூர்வீக சொத்தில் பங்கு இருக்கிறதா? அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். விவாகரத்தான ஒரு பெண் தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய முன்னாள் கணவரின் பூர்வீக சொத்தில் பங்கிருக்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. வாரிசு உரிமை சட்டத்தின்படி பூர்வீக சொத்தில் அனைத்து நேரடி வாரிசுகளுக்குமே பங்கிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் விவாகரத்து ஆகி இருந்தாலும் முன்னாள் கணவர் மற்றொரு பெண்ணை மணந்து அவருக்கு குழந்தைகள் இருந்தாலும் இந்த பெண்ணின் மகனுக்கு பூர்வீக சொத்தில் உரிமை இருக்கிறது. மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் தந்தை உயில் எழுதாத பட்சத்தில் திருமணமான மகளுக்கு அந்த சொத்தில் பங்கிருக்கிறதா என்பதை பற்றி விரிவாக பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். குவரிஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.